விழுப்புரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய edappadipalanisamy, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி எப்போதும் அதிமுகவின் கோட்டை. அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெறச் செய்து அதை மக்களாகிய நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம், அதை முடக்கிவிட்டார்கள். புரட்சி தலைவி அம்மா தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வந்தார். இன்று தங்கம் பவுன் 60,000 ஆகிவிட்டது, அதையும் நிறுத்திவிட்டார்கள். மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதை நிறுத்திவிட்டனர். அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்கள் மருத்துவ படிப்பு மேற்கொள்ள ஏதுவாக 7.5% உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தோம். இன்றைக்கு அதனால் 2818 பேர் மருத்துவ படிப்பை படித்துள்ளார்கள். இதுதான் சாதனை. இன்றைக்கு இப்படி ஒரு சாதனையை திமுகவால் சொல்ல முடியுமா? மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டதாக ஸ்டாலின் சொல்கிறார். எப்ப கொடுத்தீங்க? அதிமுக சட்டமன்றத்தில் தொடர் கோரிக்கை வைத்ததால் 28 மாதங்களுக்கு பின்பு கொடுத்தீங்க. இப்ப கூடுதலா 30,000 பேருக்கு தர்றாங்களாம். தேர்தலுக்காக பெண்களை ஏமாற்றுகிறார்கள். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, இப்ப இன்பநிதியும் வந்து விட்டார். இது என்ன மன்னர் ஆட்சியா? குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டும் தேர்தல். 2026 தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கும் கட்சி அதிமுக. அதனால் தான் சாதாரண விவசாயியான நான் உயர் பதவிக்கு வந்துள்ளேன். மாணவர்களுக்கு கல்லூரி திறக்க பணம் இல்லையா? ஆனால் உங்க அப்பாவுக்கு எழுதாத பேனாவை நடுக்கடல்ல வைக்க 82 கோடி செலவிடுவீங்களா? உங்க மகன் கார் ரேஸ் நடத்த 42 கோடி செலவு. நம்மளுக்கு சைக்கிளுக்கே வழி இல்லாத நிலையில் கார் பந்தயம் தேவையா? நான் துரோகம் செய்து விட்டேனா? அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னை தேர்வு செய்தார்கள், நான் முதலமைச்சர் ஆனேன். நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நீங்க என்ன பண்ணுனீங்க? சபாநாயகரின் கையை பிடித்து இழுத்து அந்த புனிதமான நாற்காலியை கீழே தள்ளினீர்கள். திமுகவினர் செய்த செயல்களை மீறி நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்றோம். அப்போது நம்மோடு இருந்த கருங்காலிகள் சிலர் திமுகவோடு சேர்ந்து ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தார்கள். நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்ற பின்பு ஸ்டாலின் சட்டையை கிழித்துக் கொண்டு போனார். திமுகவுடன் இணைந்துள்ள கட்சிகள் எல்லாம் ஒற்றை கொள்கையுடன் உள்ள கட்சிகளா? காங்கிரசும் திமுகவும் ஒரே கொள்கை உடைய கட்சிகளா? விசிகாவும் திமுகவும் ஒரே கொள்கையுடைய கட்சிகளா? அமைச்சர்களால் தூக்கமில்லை என்கிறார் முதலமைச்சர். முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துங்க. ஆட்சி காலம் முழுவதும் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தார் ஸ்டாலின். தற்போது தேர்தல் வருவதால் முழித்துக் கொண்டு மக்களை சந்திக்க வருகிறார் என்று அவர் பேசியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.